இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த மல்லிகைப்பூ செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி இத்தனை நாள் ஆச்சு. இதில் ஓரளவுக்கு வந்து மொக்கு அரும்பு உடஞ்சிருக்குது. இதுக்கு என்ன மருந்து பயன்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போது வந்து நம்ம கட் பண்ணும் போது இதெல்லாம் மாட்டலை. இது நம்ம கட்டிங் பண்ணும் போது இதெல்லாம் வந்து மாட்டலை. அது இது வந்து சிவப்பு மொக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வகையான நோய். இது ஸ்டார்ட் ஆச்சுன்னா எல்லாமே வந்து இருக்கிற எல்லா மொக்குக்குமே வந்து அட்டாக் ஆகும். அதனால் வந்து முன்கூட்டியே நாம் வந்து ஒரு மருந்து அடித்தோம். இப்போ மறுபடியும் இன்னொரு மருந்து இன்றைக்கி சாயந்தரம் அடிக்கணும். ஏன்னா இப்போது நாம் அடிக்க போகிறது சிவப்பு மருந்து. இந்த சிவப்பு இருக்குது இல்லையா, அதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் பூ நமக்கு சைஸு வரணும் அப்படின்றதுக்காகவும் சேர்த்து அடிக்க போகிறோம். அதனால் சாயந்தரத்தில் அடிக்கணும். கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்குது இப்போ ஒரு 2-3 நாளாகவே. ஆனால் இருந்தாலுமே நமக்கு ஈவினிங் டைமில் அடிக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக தோணுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிவப்பு மொக்கு ப்ளஸ்ஸு காம்பு வந்து சின்னசாக இருக்குது பாருங்கள். இதோட காம்பு லென்த்துக்கும் இதோட காம்பு லென்த்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம இது மாதிரி பூவெல்லாம் வந்து இங்கேயே கீழே போட்டுருவோம். நம்ம வந்து இது அமிச்சோம்னா நம்மளுடைய ரேட்டு வந்து குறைஞ்சிரும் அங்கே மார்க்கெட்டில். அதனால் வந்து 100 கிராம் பூ அமிச்சாலையும் நல்ல பூவாக அனுப்பி விடணும். அது இல்லாமல் வாங்கி அவங்க யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் வந்து நல்ல பூவாக அனுப்பணும். நம்மளது பெங்களூர் மார்க்கெட்டு தான் அனுப்புகிறோம். அதனால் வந்து நல்ல பூவாக அனுப்பணும். நம்ம சரியில்லாத பூவெல்லாம் அறுத்து அதிலே போட்டு அனுப்பிச்சோன்னா நம்மளுக்கு பேரும் இருக்காது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். பாவம் அவங்களும் காசு கொடுத்து வாங்குறாங்க. அதனால் நல்ல பூவாக வந்து நாம் அனுப்பிச்சி விடணும். நம்மளே ஒரு பொருள் வாங்குறதும் தேடி பார்த்து வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நல்ல பூவாக அனுப்பிச்சி விடணும். மறுபடியும் பில்லு வந்து 1-2 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த சிவப்பு மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி செடி கொஞ்சம் ஈரமாக இருக்கா அப்படின்னு பார்த்து அடிக்கணும். அடியில் வந்து அதோட மண்ணோடைய ஈரப்பதம் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குதா அப்படின்னு பார்த்து தான் வந்து நம்ம மருந்து அடிக்கணும். இல்லைனா வந்து கண்ட்ரோல் ஆகாது. ஏன்னா நம்ம மேலே கொடுக்குற வந்து மருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டோஸு மீடியமாக இருக்கும். அதனால் செடி வந்து ரொம்ப காஞ்சி போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கும் போது இந்த மொக்கெல்லாம் மறுபடியும் வந்து நமக்கு லாஸு, கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் இதில் பாருங்கள், இது வந்து ஒரு நோய் அட்டாக் ஆகிருக்குது. இதுக்கு வந்து நம்ம உடனடியாக தீர்வு காணணும். இல்லைன்னா நமக்கு இருக்கிறது எல்லாமே ஒன்றோட ஒன்றா தொற்று நோய் மாதிரி பரவிடும்.
இப்போ தான் 1-2 ஸ்டார்ட் ஆகிருக்குது. இது நல்லா பூ வரும்போது நான் நல்ல ஒரு வீடியோ மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த ஒரு வகையான நோய் இருக்குது, அதுக்கு கண்டிப்பாக நம்ம மருந்து பயன்படுத்தி ஆகணும். நிறைய பேர் கல்டார் பயன்படுத்துகிறாங்க. நம்ம வந்து கல்டாரை பயன்படுத்தலை, ஒரு டைம் மட்டும்தான் பயன்படுத்தினேன். அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு பயன்படுத்தலை. செடியோட வந்து லைஃபு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் பயன்படுத்தலை நான். ஆனால் கல்டார் பயன்படுத்தினாலையும் நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா காப்பு உக்காருது. ஆனால் நான் பயன்படுத்தலை. இது வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு வகையான நோய் இருக்குது. காம்பெல்லாம் சின்ன சின்னசாக இருக்குது. விநாயகர் பண்டிகைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நாங்களும் கட் பண்ணோம். ஆனால் இது வந்து அதுக்கு முன்னாடியே வந்து வந்துடும் கண்டிப்பாக பூ. இப்போ இருக்கிற கண்டிஷனை பார்த்தா, ஏன்னா மொக்கோட ஸ்டேஜ் வந்து தரத்துக்கு கரெக்டாக வந்துடுச்சு. அதனால் வந்து சீக்கிரமாக வந்து பூ வந்து அறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெயில் வந்து இன்றைக்கெலாம் அதிகமாக வெயில் அடிக்குது. இப்போ ஒரு வாரமாக அந்த மழை பெஞ்சு நின்னா வந்து வெயில் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பூவை வந்து சீக்கிரமாக வெளியே தள்ளும். அது இந்த மாதிரி தான் இருக்குது தோட்டம். இதெல்லாம் வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா கம்மி காப்பு தான். இது வந்து ஃபஸ்ட்லாம் நல்லா தான் பூ வச்சிருந்துச்சி. இப்போ வர வர இது பூவே வைக்கிறதில்ல. இது என்ன பிரச்சனை இது வரலையும் நானும் செடி வந்து ரொம்ப மட்டமாக கட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் அளவு விட்டு கட் பண்ணி பார்த்தேன். ஆனால் துளிரே சரியாக வைக்கிறதில்ல. ஏதோ வச்சா இந்த மாதிரி ஏதோ அங்கங்கே கொஞ்சம் வைக்கும், அவ்வளோதான். இந்த செடியில் பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா செம்பேன் இருக்குது. இதுக்கும் சேர்த்து தான் மருந்து வாங்கிட்டு வரணும் நம்ம. ஏன்னா இந்த செடி ஒன்று ஆரம்பிச்சிச்சின்னா எல்லா செடிக்கும் வந்து பரவும். பாருங்கள், இதிலிருந்து இது பக்கத்து செடி தான். ஓகேங்களா? இது வந்து நல்லா நார்மலாக தான் இருந்துச்சு. இதுக்கும் பரவி இருக்குது பாருங்கள், இலை சுருங்கி இருக்குது. ஓகேவா? பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டியூரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். செம்பேன் பாருங்கள், சின்ன சின்னசாக சின்ன சின்னசாக இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் வந்து அதுதான் பிரச்சனை. இங்கே பாருங்கள், ஏதாவது சின்ன சின்ன சின்னசாக இருக்கா? இதெல்லாம் செம்பேனு தான். இலை வந்து சுருங்கத்துக்கு காரணம் செம்பேனு தான். இது உடனடியாக நம்ம வந்து இதுக்கு மருந்து வாங்கின்னு வந்தே ஆகணும். மெயின் இதுக்கும் சொல்லி தான் வாங்கிட்டு வரணும். ஏன்னா இருக்கிறதெல்லாம் செடியெல்லாம் வந்து அந்த மாதிரி நோய் அட்டாக் ஆச்சுன்னா நம்மளால் சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு 3 மருந்து 4 மருந்து கண்டிப்பாக அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இது ஒரு சோளக்காட்டு பொம்மை ஒன்று நிற்க வச்சுக்கிறோம். இப்போ தான் புதுசாக வந்து பெயிண்டிங்கெல்லாம் பண்ணி, இதுக்கு முன்னாடியெல்லாம் சுண்ணாம்பு அதெல்லாம் போட்டிருந்தோம். இப்போ வந்து பெயிண்ட்டே வாங்கிட்டு வந்து வரைஞ்சி வச்சுருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நாம் என்ன மருந்து பயன்படுத்துகிறோம், எதை என்ன நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயும் எப்படி மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு என்ன மருந்து பயன்படுத்துங்க கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.